இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த அக்டோபர் மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது? ராம்ஜி சார், நீங்கள் தான் சொன்னீங்க வேலை போயிருன்னு சொன்னீங்க. நிச்சயமாக இப்பவும் சொல்கிறேன், அக்டோபர் 18லேருந்து நவம்பர் 2வது வாரம் வரைக்கும் உங்களுக்கு கதவை திறந்து விட்டாங்க, ஓடி போய் பொழைச்சிக்கோங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், அப்படியே மைண்டில் வச்சுக்கோங்க, அவ்வளோ சீரியஸ் இஷ்யூ இது. அக்டோபர் 18லேருந்து நவம்பர் 2வது வாரம் வரைக்கும் குரு பகவான் ஒரு ஆப்ஷன் தரார். ஃபாரின் ஆஃபர் வருது சார், நான் போகலாமா? தயவுசெய்து போகாதீங்க, உங்களை கூட்டு போகிறது நல்ல சக்தி இல்லை. காரணம் என்னென்னா, என்ன உணவுப் பொருளாக வேணா இருக்கலாம், அதை நீங்கள் எக்ஸ்போர்ட் செய்ய வேண்டும். சரி, எக்ஸ்போர்ட் தான் பண்ண முடியல, ஃபாரினோட கொலாபரேஷன், அவர்களோடு சேர்ந்து பணியாற்றுவது. கல்யாணம் ஆகாதவர்களுக்கு டும் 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 கல்யாணம், உங்களுக்கு இந்த மாதம் திருமணம் ஓகே ஆக போகிறது. யாரெல்லாம் வந்து ஜுவல்லரி ஷாப் வச்சிருக்கீங்க அல்லது தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க, நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா ரெண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். இந்த தனஸ்தானாதிபதி யாரு? சுக்கிரன். அவர் வேற நீச்சம். அப்ப சந்தோஷம். நீங்க பண விஷயத்துல இன்வெஸ்ட்மெண்ட், நம்ம ஒரு பொருளை தொலைச்சிட்டு ரினியூவல் பண்ண வேண்டிய நேரத்தில் ரினியூவல் பண்ணாம ஃபைன் கட்டி நம்ம பண்றோம், அது கூட அசுப விரயம் தான். நம்மளுடைய கவனக்குறைவுக்கு பிறகு அசுபம் தான். உலகெங்கிலும் இருக்கும் IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த அக்டோபர் மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது? அக்டோபர் மாத பலன்கள்ல கன்னிராசிக்கு உங்க ராசியில தாங்க புதனே உச்சமாக போறாரு. அப்புறம் என்ன, சாதாரண புதன் கிடையாது, 1 10 புதன், வீரபாண்டிய உச்சம். காரணம் என்னன்னா, இந்த பக்கம் 11 குரு உச்சம். நான் எதை நினைச்சு சந்தோஷப்படுறதுனே தெரியலையே ஆண்டவா. 4 7 குரு உச்சமாக போகிறார், உயர்கல்வி உயர் பதவி மேம்பட போகிறது. இந்த பக்கம் 10ஆம் இட 10க்குடைய புதன் உச்சமாக போகிறார். ராம்ஜி சார், நீங்கள் தான் சொன்னீங்க வேலை போயிருன்னு சொன்னீங்க. நிச்சயமாக இப்பவும் சொல்கிறேன், அக்டோபர் 18லேருந்து நவம்பர் 2வது வாரம் வரைக்கும் உங்களுக்கு கதவை திறந்து விட்டாங்க, ஓடி போய் பொழைச்சிக்கோங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், அக்டோபர் 18க்கு அப்புறம் குரு பகவான் 11க்கு வந்து உச்சமாகும் பொழுதே, ஆயிரத்தில் ஒருவன் படம் பார்த்துருக்கீங்களா இல்லையா? அதில் அந்த நடராஜருடைய நிழல் காட்டும் அந்த பாலைவனத்தில். அந்த ஹீரோ ஹீரோயின்லாம் அதில் ஓடி போய் பொழைச்சிப்பாங்க. அந்த நிழல்லேருந்து கொஞ்சம் நவுந்திங்கன்னா கீழே விழுந்துருவாங்க. அந்த மாதிரி அப்படியே மைண்டில் வச்சுக்கோங்க, அவ்வளோ சீரியஸ் இஷ்யூ இது. அக்டோபர் 18லேருந்து நவம்பர் 2வது வாரம் வரைக்கும் குரு பகவான் ஒரு ஆப்ஷன் தரார். யாராவது கம்பெனி பிடிக்கல, எனக்கு செட் ஆகலை, ரொம்ப டார்கெட் பண்ணுறாங்கன்னா இந்த டைம் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அதுக்கு முன்னாடியும் போகக்கூடாது, அதுக்கு பின்னாடியும் போகக்கூடாது. அப்போது அக்டோபர் 1 ஆரம்பித்து எனக்கு ஒரு ஃபாரின் ஆஃபர் வருது சார், நான் போகலாமா? தயவுசெய்து போகாதீங்க, உங்களை கூட்டு போகிறது நல்ல சக்தி இல்லை. காரணம் என்னென்னா, குரு பகவான் 10ல் இருந்தால், 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும். இது வேத சாஸ்திரங்கள் சொன்னது. நீங்கள் வேறு எதில் இதுக்கு மட்டும் மன்னிப்பே கிடையாது. இந்த ஒரு விஷயம் சீரியஸாக நடக்கும். ஆக ஜாபில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒரு நல்ல நேரம் என்னவென்றால், அந்த ஜாபுக்குடைய புதன் உச்சம், அதை காம்பன்சேட் பண்ணுறார். குரு பகவான் தருகின்ற டென்ஷன்ஸை புத பகவான் உச்சம் பெற்று காம்பன்சேட் பண்ணுறார். வேலை போகாது, வேலை போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்தால் பேச்சுவார்த்தையில் சரியாயிரும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். 10 கூடன் உச்சம் பெறும், இதெல்லாம் ஒர்க்கிங் பர்சனுக்கு, அதை விட்டுருங்க, அதை நீங்கள் மேனேஜ் பண்ணிப்பீங்க. ரைட். பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு சூப்பரான நேரம். அதுலேயும் யாரெல்லாம் ஹோல்சேல் பண்ணுறீங்களோ, நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன், மிதுனராசிக்காரர்கள் ரீட்டைல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கன்னிராசிக்காரர்கள் ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க. இந்த ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணுறவர்களுக்கு இதை விட நல்ல நேரம்னு ஒன்று கிடையாது. பல்க் ஆர்டர்ஸ் வருது சார். எங்கே பல்க் ஆர்டர்ஸ் வருது? ஃபாரினோட இங்கேருந்து மலேசியாவுக்கு இந்த மாதிரி அனுப்புகிறேன், உணவுப் பொருளை அனுப்புகிறேன். நாம் நினைத்துக் கொள்கிறோம் வடகம்தான் அனுப்புகிறோம், ஊறுகாய் தானே அனுப்புகிறோம், அப்பளம் தான் அனுப்புகிறோம் என்று செய்கின்ற தொழிலை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். யார் ஒருவர் தான் செய்கின்ற தொழிலை ரொம்ப சாதாரணம் என்று சொல்லுகிறார்களோ அவர்களுக்கு அந்த தொழில் பிளஸ் பண்ணுறதே கிடையாது. வடகம் அனுப்பிச்சா என்ன சார், இப்போ என்ன, அது எவ்வளோ பெரிய தொழில், எவ்வளோ பெரிய வர்த்தகம். உலகத்தின் பெரிய பெரிய வர்த்தகம்லாம் உணவுப் பொருள் வர்த்தகம் தான். அந்த உணவுப் பொருள் 11ஆம் இடமாகப்பட்ட சந்திரனுடைய வீட்டிலே குரு உச்சமாகும் பொழுது ஏழுக்குடைய குரு உச்சமாகிறார். நண்பர்களே, வெளிநாட்டுக்கு உணவுப் பொருட்களை நீங்கள் அனுப்பினீர்களானால் இந்த பிஸ்னஸில் உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. என்ன உணவுப் பொருளாக வேணா இருக்கலாம், என்ன உணவுப் பொருளாக வேணா இருக்கலாம், அதை நீங்கள் எக்ஸ்போர்ட் செய்ய வேண்டும். சரி, எக்ஸ்போர்ட் தான் பண்ண முடியல, ஃபாரினோட கொலாபரேஷன், அவர்களோடு சேர்ந்து பணியாற்றுவது. இங்கேருந்து நம்ம குக்கு அங்கே போவாங்க, அங்கே ஒரு ஹோட்டல் கடை வச்சுருக்கேன், மலேசியாவில் ஒரு ஹோட்டல் கடை வச்சேன், சிங்கப்பூரில் ஒரு ஹோட்டல் கடை வைக்கிறேன், இங்கே இருக்கிற என்னுடைய ஸ்டாஃப்ஸ் அங்கே போய் ஒர்க் பண்ணுவாங்க. அங்கே போய் ஒர்க் பண்ணுறதுக்கான மிக அற்புதமான ஒரு டைம் இந்த டைம். ஸோ வெளிநாட்டு வர்த்தகங்கள், அது இல்லாமல் சரி அதை விட்டுருங்க, ஃபுட்டை விட்டுருங்க. ஜென்ரலாகவே 4 7 கூடிய குரு கோல்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கோல்டு யாரெல்லாம் வந்து ஜுவல்லரி ஷாப் வச்சுருக்கீங்க அல்லது தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்கீங்க. தங்கத்தில் என்ன நான் சொல்கிறது ஆப்பிரிக்கா பக்கம் அமெரிக்கா பக்கம் தங்க வயல் தேடுற கதையெல்லாம் கிடையாது. நான் சொல்கிற கதையே வேறு. நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, தங்கம்னு நீங்கள் உடனே அந்த எண்டுக்கு போயிடுறீங்க. தங்கம் உடைய அந்த குரு பகவான் உச்சம் எனும்போது தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அவர்களை நான் சொல்கிறேன். யாருக்கெல்லாம் வந்து இந்த ஷேர் மார்க்கெட்லேயே தங்கத்து மேலே இன்வெஸ்ட் பண்ணுறவங்க இருப்பாங்க, அவர்கள் நீங்கள் செய்யுங்கள், நீங்கள் செய்யுங்கள், தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. அடுத்ததாக ஏழுக்குடைய குரு உச்சம் என்பதால் கல்யாணம் ஆகாதவர்களுக்கு டும் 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 கல்யாணம், உங்களுக்கு இந்த மாதம் திருமணம் ஓகே ஆக போகிறது. அதில் முக்கியமாக காதல் திருமணங்கள் ஓகே ஆகிறதுக்கு பரிபூர்ண சம்மதம். காரணம் என்னவென்றால் 7ஆம் இடத்திலே இருக்கின்ற வக்கர சனியை இந்த 11ஆம் இடத்தில் உச்சம் பெற்ற குரு பார்க்கிறார். ஏழு கூடியர் வக்கரம் பெற்ற சனினா என்ன அர்த்தம்? உங்கள் லவ்வை வீட்டில் ஒத்துக்கலை, உங்களுடைய காதல், உங்களுடைய ஏதோ ஒரு காரணத்தால் நீங்கள் செட்டில்மெண்ட் ஆனதுக்கப்புறம், நீங்கள் நல்லபடியாக பர்மனன்சி ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த கல்யாணம் நடக்கட்டும்லாம் சொல்லியிருப்பாங்க. உங்கள் மாமனார் என்ன கேட்டாரோ, பட் அந்த நேர்மை எனக்கு பிடிச்சிருக்கு மாமா அப்படிங்கிற மாதிரி, பட் அந்த நேர்மை அவர் கேட்ட ரெக்குவயர்மெண்ட்டை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிடுவீங்க. கவர்மெண்ட் ஜோட வாங்க மாப்பிள்ள, உங்களுக்கு கல்யாணம் பண்ணி தரேன், இந்த கையில் ஆர்டர், இந்த கையில் பொண்ணை கூட்டிகிட்டு போங்க, இந்த கையில் ஆர்டர் வந்தாச்சு, இந்த கையில் பொண்ணை கூட்டிகிட்டு போக போகிறீங்க. இந்த மாதம் உங்கள் மாமனார் கேட்ட விஷயத்தை நீங்கள் சக்ஸஸ் பண்ண போகிறீங்க.
7 கூடையவர் உச்சம் பெறுகிறார். நிறைய பேர் வீட்டில் 7 கூடையவர் உச்சம், புதிய புதிய பார்ட்னர்ஷிப்லாம் கிடைக்கும். 7 கூடையவர் புதிய புதிய எண்ணங்கள். ரைட், இது ஒரு பக்கம். 3 8 கூடைய செவ்வாய் பகவான் மாதத்தின் முதல் பகுதியில் உடம்புல உட்காந்துருக்கார். இது எப்பேற்பட்ட மோசமான விஷயம்? ஏன் மோசமானட்டீங்க? ஏனென்றால் 8 கூடைய செவ்வாய் கண்டிப்பாக மோசமானவன் தான். 8 குடையவன் குட்டிச்சோராக்குவான் என்பது விதி. 8 கூடைய செவ்வாய் உடம்புல உட்காந்துருக்கும் போது உடல் ரீதியான டென்ஷன்ஸு, டயர்டு, ரத்த சம்பந்தப்பட்ட வியாதிகள், எது பிபி, சுகர் சம்பந்தப்பட்ட பேஷண்ட்ஸ்லாம் ரொம்ப பாடாப்படுத்தியிருப்பான் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு. இவர்களுக்கு இந்த செவ்வாய் நகர்ந்து ரெண்டாம் வீட்டுக்கு போகிறது ஒரு வகையில் நன்மை, ஒரு வகையில் கெடுதல். ஒரு வகையில் நன்மை என்ன? உடம்பை விட்டுட்டான். அப்போது ரெண்டாவது விஷயம், ஒரு வகையில் கெடுதல் என்ன? நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா ரெண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். இந்த தனஸ்தானாதிபதி யார்? சுக்கிரன். அவர் வேற நீச்சம். அப்போ சந்தோஷம். நீங்கள் பண விஷயத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்டு நான் சொன்ன துறைகளை தாண்டி வேறு எதுவும் நீங்கள் செய்யக்கூடாது. ஒன்று தங்கத்தில் செய்யணும், இல்லை வெளிநாட்டு உறவுகளில் செய்யணும், அல்லது நீங்கள் ஷேர் மார்க்கெட் மாதிரி விஷயங்களில் செய்யணும். மற்றபடி நீங்கள் லேண்டு வாங்குறதுக்கோ வீடு வாங்குறதுக்கோ புதுசாக சொத்து வாங்குறதுக்கோ நீங்கள் எதுவும் செய்யக்கூடாது. காரணம் என்னவென்றால் உங்களுக்கு 5 கூடிய சனி வக்கரமாக இருக்கிறவர் தான் சொத்துக்கு அதிபதி. இந்த பக்கம் என்னடானா உங்களுக்கு 3 8 கூடிய செவ்வாய் ரெண்டாம் இடத்துல போய் மாட்டிக்கிட்டார். அப்போது அவர் தான் ரியல் எஸ்டேட்டு, அதுவும் பிரச்சனை. இதில் ஒரு விஷயம் என்னவென்றால் நண்பர்களே, 12 கூடிய சூரியன் நீச்சமாகிறார் சுக்கிரனோட சேர்ந்து. அவர் தான் 2 கூடியவர். சுக்கிரன் சம்பந்தமே இல்லாமல் சூரியன் வந்து நீச்சமாகிறார். இந்த சூரியன் நீச்சமாகிறதுனால என்ன ஏற்படும் என்றால் அசுப விரயங்கள் குறையும். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பண விஷயத்தில் நீங்கள் எதுவும் பண்ணாமல் இருங்கன்னு. அதே நேரத்தில் அசுப விரயமும் உங்களுக்கு கம்மியாயிடும். அசுப விரயம்னா நம்ம என்ன அப்படின்னு நம்ம நினைப்போம். நிறைய ஜோதிட நூல்களில் நம்ம என்ன சொல்லணும்னா, அசுப விரயம்னா வீட்டில் நடக்கக்கூடிய சுபமில்லாத காரியங்களுக்கு நீங்கள் செய்வதெல்லாம் அசுப விரயம்னு சொல்லுவோம். ஒரு விபத்து, ஒரு வழக்கு நம்ம சொல்லுவோம் இல்லையா, 3 பேர்கிட்ட போகக்கூடாது, யார்கிட்ட? வக்கீல்கிட்ட போகக்கூடாது, டாக்டர்கிட்ட போகக்கூடாது, இதெல்லாம் சொல்லுவோம். நம்ம கரெக்டாக சாப்பிட்டுருந்தா நம்ம ஏன் டாக்டர்கிட்ட போக போகிறோம்? நம்ம கரெக்டாக எதுலேயும் மாட்டிக்காமல் இருந்தால் நம்ம ஏன் வக்கீல்கிட்ட போக போகிறோம்? ஸோ அப்போ இவங்கெல்லாம் இதெல்லாம் தான் அசுப விரயம்னு சொல்லுவோம். இதெல்லாம் காசு வீணடிக்கிற வேலை. நான் சொல்கிறேன் அசுப விரயம் அது மட்டுமல்ல, அசுப விரயம் என்றால் நம்மளே நமக்கு பண்ணிக்கிற விரயம் இருக்குது பாருங்க, அது எல்லாமே அசுப விரயம் தான். நம்ம வாழ்க்கையில் நம்ம முன்னுக்கு வராமல் இருக்க நம்ம தண்டத்துக்கு செலவு பண்ணுறோம் பார்த்தீங்களா, அது எல்லாமே அசுப விரயங்கள் தான். நம்ம ஒரு பொருளை தொலைச்சிட்டு ரினியூவல் பண்ண வேண்டிய நேரத்தில் ரினியூவல் பண்ணாமல் ஃபைன் கட்டி நம்ம பண்ணுறோம், அது கூட அசுப விரயம் தான். நம்மளுடைய கவனக்குறைவுக்கு பேரும் அசுபம் தான், நம்ம பண்ணுற ஆடம்பரத்துக்கு பேரும் அசுபம் தான். நம்ம இயல்பாக வாழணும், இயல்பே இன்பம். இயல்பாக இருந்தீங்கன்னா உங்கள் எந்த அசுபமும் உங்களுக்கு வராது. அப்போது அசுபம் என்பது எப்பொழுது வருகிறது என்றால் நம்மை ஃபோக்கஸ் பண்ணாத போது அந்த ஃபோக்கஸ் வந்துவிடும். 12 குடைவன் நீச்சமாகி விட்டதால் விரயங்கள் குறைந்து விடுகிறது, விரயமே இல்லாமல் போயிடுது.
ஆனால் அதே நேரத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு 7 கோடியின் உச்சம் பெறுகிறான்னு நான் சொன்னேன். குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்க போது, ஃபாரின் போக போகிறீங்க, வேலையில் ஊசலாடிக்கிட்டு இருக்குது சார், எப்போ வேலை போகும்னு தெரியல சார், அதெல்லாம் சரியாயிடும்னு சொன்னேன். அதே மாதிரி ரியல் எஸ்டேட்டில் பெருசாக காசு எதுவும் போடாதீங்கன்னு சொன்னேன். அசுப விரயம் குறையும்னு சொன்னேன். இதில் ஒரு விஷயம் என்ன, நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், இந்த சூரியன் தூக்கத்திற்கு அதிபதி. இவர் தான் 12ன்னா அயன சயன ஸ்தானம், தூக்கத்தை தரக்கூடிய இவர் தான். இவர்களே அத்தனை டென்ஷன்லேயும் வெளிநாட்டுக்கு ஊறுகாய் ஏற்றுமதி பண்ணுறேன் சார், ராம்ஜி சார் சொல்லிட்டார், இப்போ 7 கூடியவன் 11 உச்சம் பெறான், ஃபாரின் போகிறோம், தட்டுறோம், தூக்குறோம், எல்லாம் பண்ணுங்கள், தூங்கிட்டு பண்ணுங்கள், நாளைக்கு காலைல பண்ணலாம், மணி 11 ஆச்சு படுங்க. இப்பொழுதெல்லாம் இதெல்லாம் பண்ணலாம். அதுக்கு தெம்பு வேணும், தெம்பு வேணும்னா தூக்கம் வேணும், சரியா? நாளைக்கு காலையில் அப்படியே வானத்தை வளைக்க எல்லாம் வளைக்கலாம், இப்போ தூங்குங்க. ஸோ அப்போ 12 கூடிய நீச்சம் பெறும் பொழுது தூக்கமே இருக்காது. நைட்டெல்லாம் உட்காந்து ஸ்டேட்டஸ் பார்த்து ஒன்றும் ஆக போகிறதில்ல. காலைல டயர்ட் ஆயிடுவீங்க, பர்ஃபார்மன்ஸ் கம்மியாகிடும். நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும்னா நல்லா தூங்கணும், அதை முதல்ல மனசில் வச்சுக்கோங்க. 12 கூடியவர் நீச்சம் பெறுகிறார். சூரியனை வணங்குங்கள், நல்லபடியாக தூங்கி எந்திரிங்க, கன்னிராசிக்காரர்கள் சரியாயிடுவீங்க. கீழே போயிட்டு இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் சார், தொழில் இப்படி பிரமாதம் அப்படி பிரமாதங்கிறீங்க, ஃபாரின் எல்லாம் ஆர்டர் வருதுங்கிறீங்க, எனக்கு ஒரே க்யூரியாசிட்டியாக இருக்குது, என்ன பண்ணணும்னு தெரில. கீழே போயிட்டு இருக்க நம்பரை கூப்பிடுங்க சார், உங்களுக்கு உதவி செய்கிறதுக்காகத்தான் நான் இருக்கேன். IBC customer care executives. அடுத்த 5வது நிமிடம் we are highly highly professionals. திரும்ப சொல்கிறேன், உலக நாடுகளிலிருந்து ஆயிரக்கணக்கான கால்கள் தினமும் வந்து கொண்டிருக்கிறது. ஸோ அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளுங்கள். கூகுள் மீட்டில் பார்க்கலாம், அல்லது நேரடியாக பேசலாம். நேரடியாக கூட என்னை சந்திக்கலாம். உலகின் மிக ஈஸியான வேலை என்னுடன் பேசுவது மட்டும்தான். உடனே அழைங்க, உங்கள் அழைப்பிற்காக காத்திருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
தேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும் முருகா வரம் தர வேணும். தேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும் முருகா வரம் தர வேணும்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.